ஹாய் என் சொந்தங்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் முப்பத்தி ஒன்று நைட்டு எட்டே காலுக்கு எடுக்கப்பட்ட வீடியோ இது.
ஒரு வீடியோ
இந்த வருஷத்தோட லாஸ்ட்டு வீடியோன்னு சொல்லலாம்.
ஒரு வருஷம் இங்கேயே
இது ஒவ்வொரு வருஷமும் பார்க்குறதுக்கு ஒரு நினைவாக இருக்கட்டும்ங்கிறதுக்காக எடுத்தேன். வரப்போகிற புதிய வருஷம் எல்லாருக்கும் எல்லா மக்களுக்கும் ஒரு நல்ல ஒரு வருஷமாக இருக்கணும். ஒவ்வொருத்தங்க தேவைகள் அவங்க நிறைவேறணும், சந்தோஷமாக இருக்கணும், குடும்பமாக இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும், இயற்கை பேரழிவுகள் எதுவும் இல்லாமல் இருக்கணும், இப்படி எந்த ஆபத்துக்களும் இல்லாமல் எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு வார்த்தைக்காக நான் இனி தினமும் பிரார்த்தனை பண்ணுவேன் எல்லாருக்காகவும். பாருங்கள், அப்படியே மாடிக்கு போனேன். கொசுவர்த்தி சுருள் அதை கொளுத்திட்டே போனேன்.
என்னை வர வைக்க காத்திருக்கும்.
ஏன்னா கொசு கடி தாங்க முடியாது.
ஐயா இங்கே பாரு, ஐயா பாரு, ஐயா பார்க்க மாட்டேன்.
அதனால் பாருங்கள், என்னோடய குட்டியை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு நான் மேலே வருவேன்னு. ஸ்டார் போட்டிருக்கோம். அப்படியே லைட்டாக சுண்டக்காய் காஞ்சிட்டான்னு அதையும் பார்த்தேன். நல்ல கலர்ஸ் லைட்டு. நிலா அளவுக்கு இல்லை, நிலா வந்து உலகத்துக்கு பிரைட்னஸ். அப்படியே மேலே மாடி படிக்க போனால் அங்கே என்னை வர வைக்க காத்திருக்குது என்னுடைய குட்டீஸ்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க,
என்னை பார்த்துட்டு அவங்க அப்பாட்ட சொல்கிறதுக்கு ஓடுது. இதுதான் எங்கள் ஒரு சர்ச். லாஸ்ட்டில் காட்டுறேன் பாருங்கள்.
இங்கே பாரு, இங்கே குட்டி மாட்டாங்க தங்க இங்கே இங்கே பாருங்க, மலையில எப்படி என்ன வர வைக்க காத்திருக்கும் என் பாசம்.
ஒவ்வொரு தடவையும் நம்ம வருஷம் கழிஞ்சு வரப்பெல்லாம் இனி அடுத்த வருஷம் அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அதாவது ஏதாவது தவறான ஒரு விஷயங்கள், நம்ம குடும்பத்தில் நடந்த துக்கமான விஷயங்கள், இதை வந்து வெளி அடுத்த வருஷம் வெளி ஆட்களுக்கும் அந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்னு தான் நம்ம நினச்சிட்டு ஒவ்வொரு நாளும் அடி எடுத்து வைக்கிறோம்.
இங்க பாருங்க, கொசு தட்டி போட்டுருவாங்களோ.
அந்த நம்பிக்கையோடு தான் நம்ம எல்லாருமே இருக்கோம்.
டிசம்பர் முப்பத்தி ஒன்று ஒரு டம்ளர் தரிசித்தோடும் லாஸ்ட் வீடியோ.
அந்த நம்பிக்கையை வந்து என்றைக்கும் கைவிடக்கூடாது. நம்ம வந்து அவங்கவுங்க கடவுள் இருப்பாங்க இல்லையா, எல்லோரும் அவங்கவுங்க கடவுளை வேண்டிக்கோங்க, எல்லோரும் நல்லா இருக்கணும்னு. நானும் என்னோடய நான் வந்து கிறிஸ்டின் அப்படிங்கிறதுனால நான் இயேசுவிட்ட கேட்குறேன், ஒவ்வொரு நாளும் கேட்பேன், உங்கள் எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணுவேன். இதுதான் எங்கள் ஊர் church. Advanced happy new year. இன்னும் ரெண்டு மணி நேரம் இருக்குது புது வருஷம் பிறக்கிறதுக்கு. பாய் மக்களே.